சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். சிம்ம ராசிக்கு இந்த மாதம் வந்து மனத்தெளிவோடு செயல்பட்டால் மங்களங்கள் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த மனத்தெளிவு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நிதானமா யோசனை பண்ணாங்கன்னா சிறப்பா கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். ராசி அதிபதி இந்த மாதம் வந்து நம்மளுக்கு நாலு ஐந்து என்ற இடங்கள்ல பயணம், லாபாதிபதியும் உடன் பயணிக்கிறார். நிறைய வந்து ஒரு வேலை பலு, அலைச்சல், திருச்சல், ஏன்னா சனியை மகர நிவர்த்தி அடைஞ்சிருவார். இந்த மாதம் வந்து நமக்கு ஆஹ் பன்னிரெண்டில் வந்து செவ்வாய் வந்து வக்ரமும் அடைஞ்சு அவர் நீச நிலையிலேயே. இப்ப எப்படி எடுத்துட்டு போலாம் அந்த மாதத்தை அப்படின்னு பார்க்கும்பொழுது சிந்தனை தெளிவு அது எப்ப வரும்? நம்மளுடைய எண்ணம் செயல் இதெல்லாம் வந்து நேர்மறையாக இருக்கும். நேர்மறையா எப்ப வரும்? எப்படிமா இந்த நேரமும் வந்து நாங்களும் நல்லதான் நினைக்கணும் செய்யணும் அப்படின்னு வந்து முயற்சி பண்றோம், இருந்தாலும் வர இயலலம்மா அப்படின்றவங்கலாம் இறைவன் ஒருவனை மட்டும்தான் நம்பக்கூடியவர். தொழில் செய்யற இடங்கள்ல தொழில் இருக்கும், வேலை பளு இருக்கும், கோவம்லாம் படக்கூடாது. கோவத்துல இந்த சூழலை வந்து உணர்ந்து புரிந்து நடந்து கொள்ளணும். ஏன்னா உங்க ராசி எப்படி நாலு அதுக்கப்புறம் ஐந்தில் வரும்பொழுதெல்லாம் அந்த சூழலை குறையக்கூடிய தன்மையை வந்து உங்களுக்கு குரு வந்து கொடுப்பாரு. குரு பார்வையில் கூட புதனும் இருக்கும். அதனால சூழல் இப்படி இருக்குது, இந்த காலகட்டம் கிரகங்கள் இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்காங்க. நம்ம இந்த காலகட்டம் எதையும் வந்து அளவோட பேசணும், அளவோட நடக்கணுன்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். அதே போல உங்களுடைய முயற்சி, தன்னம்பிக்கை இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் எஃபர்ட் போட வேண்டியது. ஒரு தடவை போய் ஒரு காரியம் நமக்கு முடியாது, ஒரு ரெண்டு மூன்று தடவை அதற்கெல்லாம் முயற்சி பண்ணணும். அப்படிலாம் முயற்சி பண்ணும் பொழுது இந்த மாதத்தை வந்து நம்ம நல்லா கடந்து வந்துடலாம். ஒரு சோம்பேறித்தனத்தை மட்டும் நம்ம நீக்கிடணும். அதே போல கூட்டு தொழில், ஒரு பிசினஸ், ஒரு தொழிலை விரிவுபடுத்துற முதலீடு போடுறதுக்குலாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளணும். இப்ப ஏழுல சனி நம்மளுக்கு வந்து நேர்கதியில் சென்று கொண்டிருக்கிறார். அந்த தன்மையை கொடுக்கும். குடும்பத்துல மணவன் மனைவிக்குள்ள வந்து ஏன்னா அது ராசியை வேற பார்த்து கொண்டு இருக்கும். அப்ப என்னன்னா நாளைக்கு நம்ம எந்த ஒரு காரியத்தையும் நம்ம வந்து ஆஹ் ஒத்தி போடக்கூடாது. ரொட்டீன் லைஃப வந்து சுறுசுறுப்பா செய்து கொண்டே இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானம் பத்துக்கு பத்தாம் இடம் அந்த ஏழாம் இடம். ஒரு பிசினஸ் பார்ட்னரோட வந்து ஒரு இணக்கம் இல்லாது, இல்ல ஒரு மனக்கசப்பு, அதெல்லாம் வந்து ஏன்னா அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஒரு கான்ட்ரவர்ஷியலா போகும், ஒரு சிறப்பாலாம் வந்து இருக்காது இந்த காலகட்டம் செவ்வாயுடைய எதிர்க்கிறதுனால. அதனால அனைத்துலயுமே வந்து கொஞ்சம் பொறுமையா போங்க. நிறைய வந்து ஒரு தன்னம்பிக்கை இன்மை, ஒரு சந்தேகம், ஒரு பயம், ஒரு அச்சம், ஒரு சிறப்பாக செயல்படாத முடியாது. உடல் சோர்வு, அதாவது மன சோர்வால உடல் சோர்வு வந்துடும். மனசு நல்லா இருந்தாலும் எல்லாம் செய்யப்படும்.
இந்த மனசோர்வு இல்லாமல் பார்த்து கொள்வதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நரசிம்ம காயத்ரியை இந்த காலகட்டம் கேட்டு, அதே போல நரசிம்மர் வழிபாடு தொடர்ந்து செய்யும் போது, இல்ல தினமும் காலையில எழுந்து ஆறரைல இருந்து ஏழு மணிக்குள்ள சூரியனை வந்து வழிபடணும். சூரியனை வழிபட்டு ஒரு சிலர் சூரியனுக்கு நீர் வார்க்கிறதுன்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு சிம்ம லக்னம் ராசியாகவே இருக்கிறதுனால ஞாயிறு தோறும் நம்ம வந்து சூரியனுக்கு வழிபடுவது, சூரிய ஆலயங்களுக்கு சென்று சூரியனுக்கு வழிபாடு செய்வது, கோதுமை பொருட்களை தானம் கொடுப்பது, இன்னும் மேக்சிமம் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்தா சிறப்பு தான். பெரும்பாலும் நம்ம அன்னைக்குதான் நான்வெஜ்ஜே செய்வோம். கட்டுக்கிட்டு பத்து பதினோரு மணி வரைக்கும் தூங்குவோம். நம்ம செய்யற பெரிய தப்பே அதுதான். ஞாயிறு தான் வாரத்தின் முதல் நாள். நம்ம பாருங்க, மற்றவங்க எல்லாம் வந்து அந்த நாள் தான் இறை வழிபாடுக்கே முக்கியத்துவமா கொடுப்பாங்க. நம்ம அந்த நாள்லதான் வந்து வீக்கெண்டுன்னு சொல்லிட்டு இழுத்து போத்திட்டு தூங்குவோம். அதெல்லாம் மாற்றிக்கொள்ளும் இந்த காலகட்டம். இனி வரக்கூடிய ஆஹ் எட்டுல சனி வரப்போகுது, நாங்க என்ன பண்ண போறோம்னு இப்பயே நிறைய பேர் அச்சத்துல எல்லாம் இருப்பீங்க. அதையெல்லாம் செய்யணும்னா முதல்ல சீக்கிரம் தூங்கி பத்து மணிக்குள்ள நம்ம தூக்கத்தை வச்சு விடிய காலையில நம்ம வந்து நாலரை மணிக்குள்ள எழுந்துக்கிறவங்களுக்கு எல்லாம் சூரிய உதயத்திற்கு முன்ன எழுந்து ஆக்டிவா இருக்கிறவங்க எல்லாம் சனீஸ்வர பகவான் எந்த இடத்துல வந்தாலுமே ஒண்ணுமே செய்ய மாட்டார். இந்த அஷ்டம சனியை அதிர்ஷ்டத்தை தரும் சனீஸ்வர பகவானாக எப்படி மாற்றிக்கொள்ளலாம்ன்றதெல்லாம் நம்ம வரக்கூடிய பதிவுகள். இந்த காலகட்டம் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்குமே நீங்க நல்லா வந்து ஒரு உழைக்கிறதுக்கும் ஒரு பொறுமை நிதானத்துடன் தொழில் செய்யற இடங்கள்ல மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்களை, சகோதர உறவுகளிடையே, நம்ம அக்கம் பக்கம் இருப்பவர்களிடையே ஒரு வந்து எல்லா இடங்கள்லயுமே கொஞ்சம் நெளிவு சுழிவாக கடந்து வந்துடணும். அதே போல நிறைய கிரியேட்டிவ் மைண்டோட உடைய சிந்தனைகளை எல்லாம் தெளிவா வைக்கும் போதுதான் மேற்கொண்டு எப்படி போகலான்ற ஒரு திட்டமிடலாம் வைக்க முடியும். அதையெல்லாம் வந்து நம்ம இனி வரக்கூடிய காலங்களை என்ன மாதிரியான வழிபாடுகளை வைத்துக் கொள்ளலாம், எப்போ சதா ஒரு இறைவனுடைய நாமத்தை தொடர்ந்து உச்சரித்துக் கொண்டே வரும். உங்களை சுத்தி அதுவே வந்து ஒரு ஆறாவா இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்வுகள், சுப செயல்களுக்கான ஒரு சில ஏற்பாடுகள் பண்றது, அதெல்லாம் வந்து ஆஸ் யூஷுவலா எப்பவும் போல நடக்கும். உங்களுக்குலாம் அதுல வந்து ஒரு குழப்பம்லாம் இருக்குது, சரியாலாம் முடிவெடுக்க முடியலன்னா இந்த மாதத்தை விட்டுருங்க. அடுத்து வரக்கூடிய மாதம் நம்ம இன்னும் வந்து அருமையாக பார்த்துக் கொள்ளலாம். பணம் குடுக்கல் வாங்கல, அதே போல தொழில முதலீடு பண்றது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிலாம் கொஞ்சம் கவனம் தேவை. யார்கிட்டயாவது எடுத்துட்டு போய் பணத்தை கொடுத்துட்டு ஏமாறதெல்லாம் கூடாது. கணவன் மனைவி நிறைய வந்து விட்டு போயிடணும். அதே போல தந்தையின் உடல் ஆரோக்கியத்துல அவங்க வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. பெற்றோருடைய உடல்நிலையிலேயே சிம்மராசி இந்த காலகட்டம். அதுபோல வண்டி வாகனங்கள்ல இரவு நேர பயணங்களில் கூடுதல் விழிப்புணர்வு தேவை. குடும்ப உறுப்பினர்களுக்கான செலவுகள் இந்த மாதம், அதனால வருவாய் இருக்கும், இருந்தாலும் திட்டமிட்டு செலவு பண்ணணும். என்னதான் காசு வந்தாலும் இப்ப காசு வருதுன்னு செலவு பண்ணிட்டு அப்புறம் கடனை அதிகப்படியா நம்ம தான் கட்ட வேண்டியது. அதனால கடன் கிடைக்குதுன்னு வாங்கியும் அதிகப்படியா செலவு பண்ணிட்டு இந்த காலகட்டம் தசாபுதி சிறப்பு இல்லைன்னா நீங்களே உடல் ஆரோக்கியத்தில் அதிகப்படியா கவனம் வைக்கணும். ஒரு சிலருக்குலாம் வந்து இந்த கிட்னி ஸ்டோனு, கிட்னி சம்பந்தமான யூரினரி இன்ஃபெக்ஷனு, அதே போல வயிறு சம்பந்தமான உபாதைகள், இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் வைத்துக்கோங்க. இரவு நேரங்கள்ல சீக்கிரம் படுத்து, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அதிகாலை விழிக்கும் பொழுது உங்களுடைய டெய்லி ரொட்டீன் லைஃப் வந்து சிறப்பாக இயங்கினாலே உங்களுக்கு இந்த ஏழில் இருக்கக்கூடிய சனி நல்ல ஒரு தொழில் விருத்தியையும் நல்ல வருமானத்தையும், சனி மாதிரி சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர் நம்ம ஒரு சொல்லாடலும் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மம் அனைத்து விதமான செயல்களிலும் தடை தாமதங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் வந்து நம்ம பொறுமையாக கையாண்டு நம்ம வரும்பொழுது சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதம் நான் சொன்ன மாதிரி நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் வந்து ஆஹ் நரசிம்மர். அதை தாண்டி வந்து நீங்க வழிபடுவது முருகனுடைய வழிபாடு வச்சுக்கோங்க. நம்முடைய நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் கோலும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. இது காலையும் மாலையும் எப்பெல்லாம் நேரம் கிடைக்கும் எத்தகைய சூழலையும் கடந்து வந்துடலாம். அனைத்து விதமான சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகள், குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், இதற்கான ஒரு சிறப்பான செயல்பாடுகள்லாம் தாராளமாகவே நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வு வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப இந்த கிரகங்கள் எப்படி வந்து உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும், ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு பொருளாதாரத்துக்கா இல்ல குழந்தை பாக்கியத்திற்கா என்பதெல்லாம் சுய ஜாதகத்தை நம்ம வந்து ஆய்வு செய்வதன் மூலம் தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் சிம்மராசி அன்பர்கள் ஞாயிறு தோறும் ஏதாவது ஒரு தான தர்மம் பண்ணுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். கோதுமையை பண்றீங்களோ இல்லை ஒரு தானம், ஒரு சாப்பாடு தானமும் வாங்கி கொடுக்குறீங்களோ, இல்லை சனிக்கிழமைகள்ல இந்த சாப்பாடுலாம் தானம் கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில் ஒரு எலுமிச்சை ஊறுகாவோட கொடுங்க. இல்லை சாம்பார் சாதம், தயிர் சாதம், இல்லை ஒரு ஃபுல் மீல்ஸா வாங்கி கொடுக்கணும் தாராளமாக. தடையெல்லாம் நிறைய இருக்குது, எனக்கு எதுவுமே செயல்பட முடியல, வருமானமே இல்லைன்னா விநாயகரின் காரிய சித்தி மாலையை தொடர்ந்து கேட்போம். சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.